ஆடி மந்த்து ஏறடிக்க கம்பி கொஞ்சம் சேர்த்த நிற்க டீரே மாங்குயிலே அடி நானே மேல் குயிலே.
என்ன பாட்டு ப்ரோ இது? தப்பு தப்பாக பாடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஓகே, இங்கிலீஷும் தமிழையும் கலந்து அடிச்சிட்டு இருக்கிறேன்.
சின்னாங்க கயிறு இது இது என்ன தொங்கிட்டு இருக்கு ஏதோ?
காப்பிரைட் கொடுத்துட்றாங்க, என்ன பண்ணுறது? ஃபோன் கட்டி தூங்கிட்டு இருக்கிறேன்.
அது எதுக்கு?
இதா நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம்.
ஆ சரி.
சரி, இல்லை இல்லை நல்லா ஃபோன் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுறோம்.
ஆ சரி.
அப்புறம் என்ன ஆகுது, திடீர்னு ஃபோன் அப்படியே விட்டுறோம். கரெக்டாக மூக்கில் விழுந்து மூஞ்சி முறையெல்லாம் போயிடுது.
ஆ
அப்புறம் தூக்கம் கெட்டு போயிடுது.
ஆ அதனால்
அதுதான் இந்த மாதிரி கட்டி தொங்குட்டேன். ஃபோன் யூஸ் பண்ணும்போது அப்படி விட்டுன்னு வச்சுக்கோ, எப்படி இப்படியே நின்றுக்கு வேலை முடிஞ்சுது.
இந்த ஐடியா உனக்கு உனக்கு எப்படின்னா தோணுது சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன பண்ணுற, ரெண்டு மூணு டைம் அடி வாங்கிப்பாரு, உனக்கும் ஏதாச்சும் தோணும். எத்தனை டைம் அடி வாங்கிருந்தேன் தெரியுமா? எப்படியும் நல்லா யூஸ் பண்ணிருப்பேன், அப்புறம் அப்படியே தூங்கிடுவேன், பொத்துன்னு போடுவேன், கரெக்டாக மூஞ்சிலேயே விழுது. அது காலுக்குள்ளே இருக்குது வெயிட்டு. எவனோ நல்லா அடி வாங்குறதுக்கு.
சரி, இங்கே ஓகே பெட்ரூம் என்ன வச்சுருக்கீங்க? அது தனி
பெட்ரோல் மூங்கில் கட்டி க ரெண்டு கவுட்டி மாதிரி கட்டி அதில் இது மாதிரி கயிறு மாட்டி விட்டுக்கிறேன்.
ஆ
ஃபோனை எடுத்து ஃபோனை மாட்டிக்குவேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
ஆக மொத்தம் தூங்குறப்போ அப்புறம் ஃபோனை நோண்டாமல் தூ தூங்க மாட்டேங்க.
அதை எப்படி தூங்குறது? அது தூங்கினா அது நோண்டினா தான் தூக்கம் வருது. ஆமாம்,
என்னமோ பண்ணுனேன், ஏதோ புதுசு புதுசாக பண்ணிகிட்ருக்கேன், பார்த்து இருந்துக்குங்க.
என்ன பண்ணுறது? ம் பண்ண வேண்டியதா.
சரிண்ணா, நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ஓகே விக்கி, thank you.
சரிண்ணா, நாளைக்கு பார்க்கலாம்.
ம்.